Hello friends, good evening. இன்றைக்கி எங்கள் வீட்டில் செடி தொட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்து செடியெல்லாம் வச்சிட்ருக்குறோம். பாருங்கள் என்னென்ன செடியெல்லாம் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே ஒரு 3 7 4 சின்ன தொட்டியும் ஒரு 2 பெரிய தொட்டி 6 தொட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. முதல்ல வந்து வெத்தலை செடி வைக்கிறாங்க பாருங்கள். அங்கேயே வந்து இந்த மண் வந்து மருந்து அந்த தேங்காய் நார் எல்லாம் சேர்த்த மண் வந்து ஒரு மூட்டை 150 ரூபான்னு விற்கிறாங்களாம். அங்கேயே மண்ணும் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு தொட்டியில் துளசி செடி வைக்க போகிறாங்க. துளசி செடி நாங்கள் வச்சுருந்தோம், அது வந்து வீணாயிடுச்சு. அதனால் இப்போ துளசி செடியும் வைக்கிறாங்க. ஒரு தொட்டியில் நம்ம வெள்ளை துளசி வைக்கிறாங்க. கருந்துளசி நம்ம வீட்டில் இருக்குது. இப்போ வந்து வெள்ளை துளசி செடி வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்ணில் வந்து சாணி, எருவு, மருந்து, அப்புறம் வந்து தேங்காய் நார், செம்மண் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மூட்டையாக விற்கிறாங்களாம். ஒரு மூட்டை வந்து 150 ரூபாய் அந்த மண். இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மண்ணில் தான் இப்போ செடி வைக்கிறாங்க. அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ராமர் பானம். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இது ஒரு 7-8 மாதமாக இந்த சின்ன கவர்லேயே தான் இருக்குது. இன்றைக்கி தான் இதை வந்து தொட்டியில் மாற்ற போகிறாங்க. நல்லா தழைச்சி தான் இருக்குது, பூ பூத்துது, இப்போ நல்லா தழைச்சிருக்குது. இதையும் இப்போ இன்றைக்கி தான் தொட்டியில் வைக்க போகிறாங்க. ஒரு 7-8 மாதமாக இது இந்த கவர்லேயே தான் இருக்குது. அடுத்ததாக பன்னீர் ரோஸு, பன்னீர் லைட் அந்த பேபி பிங்க்கில் இருக்கும்ல அந்த பன்னீர் ரோஸு. இந்த செடி வந்து கிடைக்கவே இல்லை, ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்ல பெரிய செடியாக இருக்குது. ஆனால் இந்த நுனியெல்லாம் வந்து வாடி வாடி இருக்குது. நான் என்ன சொன்னால், வைக்கும்போது நம்ம இந்த அளவில் கட் பண்ணிவிட்டு வச்சிடலாம், புது துளிர் வரட்டும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் கட் பண்ணிவிட்டு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாப்பா லைக் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு கள்ளி செடியாம், காக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. திருஷ்டிக்கு வைக்கிறது சொல்லி சின்ன கப்பு அதில் வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இதையும் தான் வேறு இதில் வந்து மாற்றி வைக்கணும். ஒரு பெரிய டப்பாவில் மாற்றி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு தெரியாது, பாப்பா தான் சொன்னாங்க. அங்கே கடையில் சொன்னாங்க திருஷ்டிக்கு வைக்கலாம் வாங்கிட்டு போங்கன்னு. பாப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது நீங்கள் யாராவது வச்சுருக்கீங்களா, இது வைக்கலாமான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸ் வந்து தொட்டி வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இது வந்து 100 ரூபாயாம். இது கீழே வடிகிற தண்ணி தேங்கி நிற்கிறதுக்காக தட்டு, இந்த தட்டு வந்து 50 ரூபாயாம். இது வந்து 150 ரூபாயாம். இந்த தொட்டியும் இந்த தட்டும் சேர்த்து 150 ரூபாயாம். இந்த பாருங்கள், இந்த தட்டு இந்த கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்குது. இந்த தட்டு வந்து 20 ரூபாயாம். இந்த தொட்டி வந்து 80 ரூபாயாம். 80 20 100 ரூபாயாம். இந்த மீடியம் சைஸ் வந்து 100 ரூபா. இந்த தண்ணி வடிஞ்சால் அந்த தட்டில் தேங்கி இருக்கும், நம்ம எடுத்து ஊற்றிக்கலான்னு. இப்போ இந்த தொட்டி வந்து 150, இது வந்து 100 ரூபா. இது வந்து 100 ரூபா தொட்டி, 50 ரூபா தட்டு. இது 80 ரூபா தொட்டி, 20 ரூபா தட்டு.
இப்போ இதே மாதிரி இவங்க வந்து 2 பெரிய சைஸும் 4 சின்ன சைஸும் வாங்கியிருக்காங்க. அதுக்காக ஒரு செடி வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம். இந்த செடி வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்த செடியாம். இதுவுமே பன்னீர் ரோஸ் தான். இந்த இத்தனை தொட்டி வாங்கினதுக்காக ஒரு செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம். அதுதான் இப்போ வச்சிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செடியும் வச்சு முடித்தாச்சு. நான் நல்லா உயரமாக காமிச்சேனே அந்த ரோஸ் செடி தான் இது. நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அந்த கட் பண்ணதையுமே விடாமல் இந்த சைடில் சொருகி வச்சுருக்கேன், துளிர் வந்தால் வரட்டும்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து இது ஃப்ரீயாக கொடுத்த பன்னீர் ரோஸு. இது நம்மளோட ராமர் பானம். நம்ம வீட்டில் இருந்த ராமர் பானத்தை தொட்டியில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கருந்துளசி. நம்ம வீட்டிலையே விதை விழுந்து விழுந்து முளைஞ்சிருந்தது. அந்த பழைய செடியெல்லாம் காஞ்ச மாதிரி இருந்தது. இந்த தண்டு பாருங்கள் எப்படி கலரில் இருக்குது, வயலட் கலர் மாதிரி. இந்த இலை பாருங்கள், இந்த வந்து வயலட் கலரும் க்ரீன் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கும் இலை. பின்னாடி பாருங்கள் இந்த தண்டுலாம் எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து கருந்துளசி. இது வந்து நம்ம நாட்டு துளசி, சாதா துளசி. இந்த துளசி செடி நம்ம வீட்டில் இல்லை, இருந்ததெல்லாம் வீணாக போயிடுச்சு. அதுக்காக இப்போ ஒன்று புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து மல்லிகை செடி, குண்டு மல்லி. இது ரொம்ப வருஷமாக நான் வச்சுருக்கேன், பெரிய தொட்டி. ஆனால் இப்போ வந்து பராமரிக்காமல் அப்படியே இருந்துருச்சு. இதுவுமே நல்லா பெருசாக நிறையா கொடி கொடியாக போச்சு. இதையுமே நான் இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இலையெல்லாம் உருவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெத்தலை செடி வச்சுருக்காங்க. இது வந்து திருநீற்று பச்சிலை. திருநீற்று பச்சிலையுமே நல்ல பெரிய பெரிய செடியாக இருந்தது. ஆனால் எல்லாம் காஞ்ச மாதிரி இருந்தது. இதெல்லாம் விதை விழுந்து முளைச்ச புது செடி. அதனால் பெரிய செடியை எடுத்துட்டு புது செடியை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் கொஞ்சம் இடம் விட்டு இந்த மாதிரி பாத்து மாதிரி வச்சுருந்தோம். அதில் வந்து கொய்யா கன்று தானாகவே முளைஞ்சிருக்கு. அங்கே கட் பண்ண மல்லிகைலாம் இங்கே கொண்டாந்து சொருகி விட்ருக்காங்க. இங்கே ஒரு ரோஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது கருந்துளசி. இது வந்து கருணைக்கிழங்கு அப்படியே முளைச்சி வந்திருந்தது. அந்த முளையை எடுத்தாந்து இங்கே வச்சேன். அது முளைச்சி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கீழா நெல்லி. இந்த மாதிரி எல்லாமே இந்த இதில் இருக்குது. இது வந்து திருநீற்று பச்சிலை புது செடி, நல்லா தழைச்சிருக்கு பாருங்களேன். விதை வந்தால் தான் அந்த பூ வந்து காய் வந்தால் தான் அது செத்து போயிடுது அப்படியே ஒரு மாதிரி. இது வந்து ஜாதி வச்சுருக்கோம். இது உள்ளாந்து வச்சுருக்கோம். இது வந்து செம்பருத்தி. இது பழைய இந்த திருநீற்று பச்சிலை செடி. அதே மாதிரி வீட்டோட இன்னொரு சைட்லேயும் இந்த மாதிரி பாத்து மாதிரி கட்டியிருக்கோம். இது வந்து கிச்சன் தண்ணி வர்ற ட்ரைனேஜ் இது. அங்கே வந்து சோக் பீட்டு நான் வந்து அந்த தண்ணியை இந்த செடிக்கு போகிற மாதிரி இந்த பலகையை வச்சு திருப்பி விட்ருக்கேன். இங்கே ஒரு ரெட் கலரில் செம்பருத்தி வச்சுருக்கோம். இது வந்து கற்பூரவள்ளி ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சமாக வச்சோம், நிறையா வந்துருச்சு பாருங்களேன். இந்த இடத்த ஃபுல்லாக அடிச்சுக்கிச்சு. இங்கே வச்ச செடியெலாம் அதனால் கிளம்பவே இல்லை. அடுத்தது இதில் வந்து பாவக்காய் வந்து தானாக முளைச்சி காய் காய்ச்சிருக்கு.
இந்த பாவக்காயில் வந்து நிறைய பிஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வேலியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வெளியில் போயிட்டால் யார் வந்து என்ன வைப்பாங்கன்னு தெரியல. மாடு ஆடு வராமல் இருக்க வேலியும் இல்லை. அதுவுமே வந்து சாப்பிட்ரும். இதுக்கு வந்து வேலி, கம்பி வேலி மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும். கற்பூரவள்ளி எக்கச்சக்கமாக வந்துடுது. கொஞ்சோண்டு வச்சது நிறையா வந்து இந்த இடத்த ஃபுல்லாக அடிச்சிக்கிச்சு. இதுக்கிடையிலே ஒரு ரோஸ் இருக்குது பாருங்களேன். இந்த கற்பூரவள்ளி அந்த ரோஸையே மறைச்சிருச்சு. அந்த ரோஸ் செடியை காணோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சின்ன தோட்டம். நாங்கள் வந்து தோட்டம் வைக்க செடி வைக்கலாம் இடம் விட்டு தான் வீடு கட்டணும்னு சொன்னேன். ஆனால் அந்த பில்டிங் மேஸ்திரி வந்து நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்கன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி இடம் விட்டுட்டாரு. சுற்றி வந்து எனக்கு ரிங்ஸ் மாதிரி இந்த 5 அடி கேப் வந்து செடி வைக்கிறதுக்காக தான் விட்டோம். ஆனால் வந்து இதில் ரிங்ஸ் போட்டு தரேன் செடி வைக்கிறதுக்குன்னு சொன்னார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நான் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே தரை போட்டிருந்தாரு. கேட்டதுக்கு ரிங்ஸ் வச்சா பைப் லைன்லாம் போகுது, நீங்கள் செடி வைக்கிறேன்னு கடப்பாரை போட்டிங்கன்னா பைப் லைன்லாம் கட் ஆகிடும், வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால் செடி வைக்க முடியாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எங்களோட இது இடம் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.